ஹாய், நான் உங்கள் கனகா. வீட்டிலே கடாய் பன்னீர் ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு குடமிளகா, வெங்காயம் இந்த ரெண்டையும் இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜாரில் 5-6 முந்திரி, 2 பழுத்த தக்காளி போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த ஸ்பைசஸ்லாம் எடுத்து நல்லா வதக்கி ஆறுனதுக்கப்புறம் ஜாரில் போட்டு ஒரு ஃபைன் பவுடராக ஆக்கி வச்சுக்கோங்க. இந்த பன்னீர் வந்து வீட்டிலே பண்ணது, இதோட லிங்க்கு கீழே கொடுக்குற, வேணா பார்த்துக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், நம்ம ஆல்ரெடி வெட்டின வெங்காயம், குடமிளகா, பன்னீர் போட்டு நல்லா வதங்கினோன்னா நம்ம ஜாரில் அரைச்ச பவுட்ரை போட்டுட்டு உப்பு போட்டு தனியாக வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக பட்டர் போட்டுட்டு பெரிய வெங்காயம் நல்லா வதங்கினோன்னா ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட் அப்படியே இதில் போட்டு வதங்கினோன்னா வத்தப்பொடி, உப்பு, கரம் மசாலா, நம்ம ஜாரில் அரைச்சோம்ல அந்த பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதோட ராஸ்மெல் போனோன்னே வெந்நீர் கொதிக்க வச்சு இதில் ஊற்றிக்கோங்க. நார்மல் வாட்டர் சேர்த்தா இதோட டேஸ்ட் மாறிடும். இந்த டைமிங்கில் நம்ம வதக்குனதையும் அப்படியே இதில் போட்டுட்டு ஃபைனலாக தேங்காய் பால் ஊற்றி கொதிக்க வச்சு இறக்குனா சூப்பரான பன்னீர்.